எந்த வகையிலெல்லாம் எளியோருக்கு உதவ முடியுமோ, உடனிருப்போருக்கு உதவ முடியுமோ, உன்னுடைய நேரத்தை செலவழிக்க முடியுமோ, உன்னுடைய உறக்கத்தை குறைத்து கொண்டு அவர்களுக்கு தொண்டு செய்ய முடியுமோ, அதையெல்லாம் செய்தால்தான் நீ அரசியல்வாதி ஆவதற்குரிய தகுதி. அதுதான் தொண்டுள்ளம் தான் ரொம்ப முக்கியமானது. பதவி வெறி என்பது அரசியல் அரசியலுக்கான தகுதி அல்ல. அதிகார வேட்கை என்பது அரசியலுக்கான தகுதி அல்ல. பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நின்று குரல் கொடுக்கிற அந்த தூய உள்ளம், தொண்டு உள்ளம் வேண்டும். அப்படி வந்து உங்களை டெவலப் பண்ணிக்கணும். அந்த லீடர்ஷிப் அப்படி தான் நீங்கள் டெவலப் பண்ணணும். அதிலிருந்து தான் நீங்கள் தலைவர்களாக வளர முடியும். இந்த தலைமை பண்பு அதுதான் முக்கியம். நீ படிக்கிறது எதுக்காக? உன்னுடைய தலைமை பண்பை வளர்த்துக் கொள்வதற்காகத்தான். சயின்ஸ் படித்தாலும் சரி, ஹிஸ்டரி படித்தாலும் சரி, எக்கனாமிக்ஸ் படித்தாலும் சரி, லிட்ரேச்சர் படித்தாலும் சரி, இது வெறும் பரீட்சை எழுதுவதற்கானதல்ல. To build your leadership.
Download ShareChat.